வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஜீவநிதி அப்படின்ற நிறுவனம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருமான வாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome to Jeevanidhi. Jeevanidhi அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவர்ஃபுல் பிளானாக உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இது முழுக்க முழுக்க மக்களுக்கு மக்களை உதவி செய்த ஒரு திட்டத்தை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இது டெக்னாலஜி அடிப்படையில் பயன்படுறதா சொல்லியிருக்கிறாங்க. Fully decentralised peer to peer community platform. அதாவது இது ஒரு மத்தியஸ்தர் யாருமே இல்லாமல் நேரடியாக மக்களுக்கு மக்களே உதவி செய்யக்கூடிய ஒரு திட்டமாக இவங்க இந்த ஒரு கம்யூனிட்டி பேஸில் உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு ப்ராசஸும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஓப்பனாக டிரான்ஸ்பேரண்ட்டாக இருக்கும், எல்லாம் வெளிப்படையாக தெரிகிற மாதிரி இருக்காங்க. Transaction is member to member, எல்லாமே மெம்பர் டு மெம்பருக்கே இவங்க டிரான்சாக்ஷன் பண்ணுற மாதிரி நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி அந்த வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி நபர் மட்டும் இல்லாமல் ஒரு சமூகத்தின் அடிப்படையில் இது நடக்கிற மாதிரி இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த நிறுவனம் அபவுட்டஸ் கொடுத்துருக்குறாங்க. ஜீவநிதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் ஒரு பொருளாதார அடிப்படையில் அவங்க முன்னேறத்துக்கு உண்டான ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்கி கொடுக்குறது தான் அவங்களோட வேலையாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு தனி நபரும் அவங்களோட சுய முன்னேற்றத்துக்காக, அவங்களோட வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு, அவங்களோட பிஸ்னஸில் முன்னேறத்துக்கு உண்டான ஒரு ஃபினான்ஷியல் கோலை அவங்க செட் பண்ணி முன்னேறத்துக்கு உண்டான வழியை உருவாக்கி கொடுக்குறது தான் இவங்களோட வேலையாக இருக்குது. இதுக்கு ஒரு சின்ன ஒரு ப்ரோக்ராமாக இதை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரோக்ராமில் ஒவ்வொருத்தர் பார்ட்டிசிபேஷன் பண்ணால் ஒரு 260 ரூபா இருந்தால் போதும், அவங்க ஃபேமிலி முன்னேறத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்திக்கிற மாதிரி நமக்கு வடிவமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஒரு ப்ராஜெக்டை உருவாக்கி கொடுத்த ஒரு நிறுவனம் தான் இந்த ஜீவநிதி. இவங்க ஒரு ஃபினான்ஷியல் கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. So what is Jeevanidhi? ஜீவநிதினா என்ன அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து decentralised peer to peer community platform. இவங்க அதாவது ஒரு மத்தியஸ்தர் இல்லாமல் மக்களுக்கு மக்களே உதவி செய்யக்கூடிய ஒரு சமூக அடிப்படையிலான ஒரு திட்டத்தை இவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே வந்து நோ சென்ட்ரலைஸ்டு அத்தாரிட்டி, அதாவது மத்தியஸ்தங்கள் யாருமே இங்கே இல்லை. நோ ஃபண்டு கலெக்ஷன், இவங்க பணம் வாங்கிறது கிடையாது. அட்மின் கண்ட்ரோல், இங்கே வந்து அட்மின் அப்படின்னு யார் ஒருத்தருமே பேமெண்ட் வாங்குறதோ கொடுக்குறதோ எந்த ஒரு வேலையும் செய்யறதில்ல. முழுக்க முழுக்க 100% மெம்பர் டு மெம்பரே பணம் அனுப்புகிற மாதிரி ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. கம்யூனிட்டி சப்போர்ட் சிஸ்டமாக இது இயங்கிக்கிட்டு இருக்குது. கம்பெனி ஆப்ரேஷன் ஃபினான்ஷியல் பிளான் எதுவுமே இங்கே கிடையாது. அதுபோக ஜீவநிதி எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் சேரக்கூடிய ஒவ்வொரு நபரும், இதில் இணையிற ஒவ்வொரு நபரும் ஒரு 260 ரூபா இருந்தால் போதும், இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறலாம். இது முழுக்க முழுக்க மக்களுக்கு மக்களே உதவி செய்யக்கூடிய ஒரு அடிப்படையில் இது இயங்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஸ்டேஜ், லெவல் 1, லெவல் 3, லெவல் 6, லெவல் 10, level 15, level 21, இது மாதிரி இந்த 6 ஸ்டேஜ்லேருந்து நமக்கு வருமானம் கிடைக்கிற மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. மொத்தமாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெம்பருக்கு இங்கே 1,31,00,000 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இவங்க உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க.
இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸடாக நாங்கள் கேரண்டியாக இவ்வளோ அமௌண்ட்டு தரோம் அப்படின்ற மாதிரி இவங்க எங்கேயுமே வாக்குறுதி கொடுக்கல. அது மாதிரி யாரும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. பியூர்லி டீசென்ட்ரலைஸ்டு கம்யூனிட்டி, இது வந்து முழுக்க முழுக்க மக்களுக்கு மக்களே ஒரு பரிமாற்றம் செய்யக்கூடிய ஒரு திட்டமாக இது அமைஞ்சிட்ருக்கு. இது போக இந்த நிறுவனத்தில் என்னென்ன வருமானங்கள் கிடைக்கும், எப்படியெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். டைரக்ட் ரெஃபரல் போனஸ், அதாவது நாம் ஒரு நபரை இதில் அறிமுகம் செய்யும் பொழுது நமக்கு நேரடியாக உடனே 50 ரூபா கிடைக்கிற மாதிரி இவங்க உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு நபரும் நம்ம இதில் அறிமுகப்படுத்த எத்தனை பேரை வேணாலும் பண்ணலாம். 1, 2, 5, 10, எத்தனை பேரில் இந்த சிஸ்டத்துக்கு அறிமுகப்படுத்தினாலும் ஒவ்வொருத்தர்கிட்டே இருந்தும் உங்களுக்கு 50 ரூபாய் அப்படிங்கிறது கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும்? நீங்கள் ஒவ்வொரு நம்பரை இங்கே உங்களோட ரெஃபரல் லிங்க்கில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண உடனே அவர் அந்த ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு பணம் அனுப்புவார் இல்லைங்களா? அப்போது உங்களுக்கு 50 ரூபா அவர் அனுப்புவார். ஸோ அதை நீங்கள் தெளிவாக சொல்லி டைரக்ட் ரெஃபரல் கமிஷன் 50 ரூபா அனுப்புன்னு சொல்லி உங்களுக்கு அனுப்புறதுக்கு உண்டான வழியை சொல்லிக் கொடுங்க. அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் உங்களோட லீடர்ஸ்கிட்ட அப்ளைனர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது போக இந்த ஹெல்ப் ரிசீவிங் சார்ட், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த 6 ஸ்டேஜ் மூலமாக நமக்கு எவ்வளோ வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறது இவங்க தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஸ்டேஜ் 1 அப்படிங்கிறது லெவல் 1. லெவல் 1ல் நம்ம ஏபி 2 பேர் இங்கே அறிமுகப்படுத்த சொல்லி பி கிட்ட தான் நம்மளோட வருமானம் நமக்கு கிடைக்கும். ஸோ நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 பேர் அறிமுகப்படுத்த சொல்லி நமக்கு ஒரு 200 ரூபா கிடச்சிது. ஸ்டேஜ் 1 லெவல் 1ல் நமக்கு 200 ரூபா கிடைக்குது. அதேமாதிரி ஸ்டேஜ் 2 லெவல் 3ல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அங்கே ஒரு 200 ரூபா கூட ஒரு கூடுதலாக ஒரு போனஸ் ஐடி கிடைக்கிது. அது போக ஸ்டேஜ் 3ல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6வது லெவல் இங்கே வந்து 800 ரூபா வருமானமும் 4 போனஸ் ஐடியும் கிடைக்கிது. அடுத்த ஸ்டேஜ் 4ல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10வது லெவல் இங்கே வந்து 6400 ரூபா பணமும் உங்களுக்கு 32 போனஸ் ஐடியும் கிடைக்கிது. ஸ்டேஜ் 5ல் வந்து பார்த்திங்கன்னா 15வது லெவல் இந்த இடத்துல உங்களுக்கு 1,02,400 ரூபாவும் 512 போனஸ் ஐடியும் கிடைக்கிது. 6வது ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 21வது லெவல் இந்த இடத்துல நேரடியாக உங்களுக்கு 1,31,07,200 ரூபா கிடைக்கிது. மொத்தமாக நமக்கு வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே 1,32,17,200 ரூபா கேஷாகவும் 549 போனஸ் ஐடியும் கிடைக்கிது. இந்த போனஸ் ஐடி என்ன அப்படிங்கிற விளக்கத்தை நான் அப்புறம் அடுத்த ஒரு ஸ்லைடில் தனியாக சொல்லித்தரேன். பட் இந்த போனஸ் ஐடிக்கும் உங்களுக்கு வருமானம் உண்டு இங்கே. அது எப்படிங்கிறத அந்த ஸ்லைடு வருஷம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது போக இங்கே வே ஆஃப் இன்கம் ஸ்ட்ரக்சர் அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க. இந்த வே ஆஃப் இன்கம் ஸ்ட்ரக்சர்னால் நம்ம அறிமுகப்படுத்திய நபர்கள் அவர்கள் மூலமாக அறிமுகமான இந்த மாதிரி நமக்கு கீழே ஒரு டீம் கம்யூனிட்டி ஃபார்ம் ஆகுது இல்லையா, அந்த கம்யூனிட்டிலேருந்து யார் யாரோட பணம் யார் யாருக்கு போகுது அப்படிங்கிறத ஒரு டிரான்ஸ்பேரண்ட்டாக ஒளிவு மறைவு இல்லாமல் எந்த பணம் எங்கேருந்து யாருக்கு போகுது அப்படிங்கிறத இவங்க ஒரு பிளான் போட்டு அழகாக ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுத்துருக்குறாங்க.
ஏவோட நபரோட பணம் யாருக்கு போகுது, பியோட பணம் யாருக்கு போகுது, ஏக்கு கீழே சேர்ந்தவங்களோட பணம் யாருக்கு போகுது, இந்த ஃபார்முலா அடிப்படையில் தான் எல்லோருக்குமே பணம் நேரடியாக மக்கள் வந்து மக்களுக்கே போயிடுது. இதில் ஒரு மிடில் மேன் யாருமே காசை வாங்கி அவர் அனுப்புறது இங்கே கிடையவே கிடையாது. இந்த விஷயத்தை இவங்க தெளிவாக இவங்க காமிச்சிருக்காங்க. இது போக நம்ம இங்கே நான் நிறைய பேர் வந்து நெட்வொர்க் லீடராக இருப்பீங்க, நிறைய பேர் நிறைய டீம் கம்யூனிட்டி மெம்பர்ஸ் வச்சுருப்பீங்க. ஸோ எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கொடுக்க சில நம்ம நிறைய ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். அப்போ நமக்கு அடிஷ்னல் பெனிஃபிட் வேணும் அப்படின்னு சொல்கிறதுனால இந்த லீடர்ஸ் கிளப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் இவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் யாரெல்லாம் ஃபாஸ்ட்டாக க்ரோத் அச்சீவ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதில் ஒரு அடிஷ்னலாக ஒரு கிஃப்ட் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளப்பாக இவங்க பிரிச்சிருக்காங்க. 3 வகையான கிளப்பை பிரிச்சிருக்காங்க. ஸ்டார் கிளப் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார் கிளப் அப்படின்னு வருது. இந்த ஸ்டார் கிளப்பை யார் அச்சீவ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சர் கிரைண்டர் ஒரு ஆஃபரும் ப்ளஸ் ஒரு 6 மாதத்து மொபைல் ரீசார்ஜும் ரெண்டுமே இவங்களுக்கு கிஃப்டாக கிடைக்குது. இதுக்கு அவங்க என்ன செய்திருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 நபர்களை நேரடியாக அறிமுகம் செஞ்சுருக்கணும். இது போக 3வது ஸ்டேஜ் அச்சீவ் பண்ணியிருக்கணும். இது எவ்வளோ நாளைக்குள்ளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம், அவர் சேர்ந்த அன்னையிலேருந்து 30 நாள், ஒரு மாதம் டைம் பீரியடுக்குள்ளே இது முடிச்சிருந்தாருன்னா இவருக்கு இது எலிஜிபிளாக இருக்கும். ஏற்கனவே இன்றைக்கி ஒரு 15 பேருக்கு மேலே இதை அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. இது போக விஐபி கிளப் ரெண்டாவது அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாஷிங் மிஷினும் ஒரு 43 இன்ச்சஸ் ஸ்மார்ட் டிவியும் உங்களுக்கு கிஃப்டாக தராங்க. இதுக்கு நம்ம என்ன செய்திருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 15 டைரக்ட் முடிச்சதோட கூட சேர்த்து ஒரு 35 சேர்த்து டோட்டலாக ஒரு 50 டைரக்ட் ரெஃபரல் 50 நபர்கள் நேரடியாக அறிமுகம் செஞ்சுருக்கணும். இது போக 4வது ஸ்டேஜை நம்ம முடிச்சிருக்கணும். ஸோ இதுக்கு என்ன இவங்க டைம் பீரியட் கொடுத்துருக்குறாங்கன்னா மொத்தம் ஜாயின் பண்ண தேதியிலேருந்து 3 மாதம். இந்த 3 மாதத்துக்குள்ளே இதை யாரெல்லாம் முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த 2 காம்ப்ளிமெண்ட்டும் அவங்களுக்கு கிடைக்கிது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த 3 மாதம் டைம் பீரியடுக்கு இதை ஏற்கனவே ஒரு 2 பேர் அச்சீவ் பண்ணியிருக்காங்க ஆல்ரெடி. ஸோ இங்கே எல்லாருமே சாதனையால் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க, உங்களாலேயும் உருவாக முடியும் அப்படின்றதுக்கு இங்கே நம்ம சொல்லிக்கிறோம். இது போக ராயல் கிளப், ராயல் கிளப்பில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 வீலர் தராங்க. இந்த ராயல் கிளப்பை முடிக்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன க்ரைட்டீரியா கொடுத்துருக்காங்கன்னா மொத்தமாக நம்ம சேர்ந்ததுலேருந்து 75 டைரக்ட் ரெஃபரலும் ஒரு 5வது ஸ்டேஜை முடிச்சிருந்தா போதும்னு சொல்கிறாங்க. இதுக்கு நமக்கு 6 மாதம் டைம் பீரியட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஜென்ஸாக இருந்தால் பைக் எடுத்துக்கலாம், லேடிஸ் இருந்தால் ஸ்கூட்டியை எடுத்துக்கலாம். இது ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக தான் நமக்கு தராங்க. ஏன்னா உழைப்பவர்களுக்கு ஒரு கூடுதலாக ஒரு ஊக்கமாக இதை அவங்க நமக்காக உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. இது போக வந்து போனஸ் ஐடி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போனஸ் ஐடி அப்படி உருவாகுதுன்னு சொல்ல பார்த்தீங்களா, அந்த போனஸ் ஐடினா என்ன, அது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த 3வது ஸ்டேஜில் 1, 4வது ஸ்டேஜில், அதாவது 2வது ஸ்டேஜ் 2 3வது லெவலில் 1, ஆறாவது லெவல் ஸ்டேஜ் 3ல் வந்து 4 போனஸ் ஐடி, ஸ்டேஜ் 4ல் வந்து 32 போனஸ் ஐடி, ஸ்டேஜ் 5ல் 512 போனஸ் ஐடி, டோட்டல் 549 போனஸ் ஐடி இங்கே ஜென்ரேட்டட் ஆகுது. இது எல்லாமே எப்படி எதன் மூலமாக ஜென்ரேட்டட் ஆகுதுன்னா ஒரு இபின் மூலமாக. உங்களுக்கு கீழே ஒருத்தர் ஒரு இபின் அனுப்புவார். அந்த இபின் உங்கள் ஐடிக்கு வந்த உடனே உங்களுக்கு ஒரு போனஸ் ஐடி ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட்டட் ஆகிருக்கும். அந்த போனஸ் ஐடியை நீங்கள் உங்களுக்கு வந்திருக்கிற இபின்னை வச்சு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். செல்ஃப் ஆக்டிவேஷன் தான். ஸோ இந்த மாதிரி நாமளே நம்மளோட போனஸ் ஐடியை ஆக்டிவேஷன் பண்ணிக்கிற மாதிரி இவங்க இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இந்த 549 போனஸ் ஐடிக்கும் நமக்கு இப்போ நம்ம ஏற்கனவே என்ன ஒரு வருமான ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு சொல்லி கொடுத்தோமோ அதே வருமானம் இந்த 549 ஐடிக்கும் கிடைக்கும் அப்படிங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே விளக்கணும் உங்களுக்கு யார் இதை சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா இன்னும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இது போக இந்த இபின் சிஸ்டம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம வந்து மெம்பர் டு மெம்பர் அனுப்புறது வந்து பணமாகவும் அனுப்பலாம், இபின்னாவும் அனுப்பலாம். ஸோ இந்த ரெண்டு சிஸ்டம் இங்கே வச்சுருக்குறாங்க. இப்போ பணத்துக்கு பதில் இபின் சிஸ்டத்தினால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு நபருக்கு பணம் அனுப்பிச்சு அவர் உங்கள் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு லேட் ஆகுது. பணத்தை நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்க, அவர் ஆக்டிவேஷன் பண்ணுறது ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்கல, அவர் பார்க்காம விட்டுறாருன்னா உங்களுக்கு ஆக்டிவேஷன் லேட் ஆக சொல்ல உங்களோட சீனியாரிட்டி மிஸ் ஆகும். இதுவே நீங்கள் ஒரு இபின் வச்சுருக்கிறீங்க, இபின் மூலமாக உங்கள் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உடனே அடுத்த செகண்டே உங்கள் ஐடி ஆக்டிவேஷன் ஆகிடும். இன்ஸ்டன்ட் ஆக்டிவேஷன் அதை தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் மெம்பர் கண்ட்ரோல் எதுவுமே இல்லாமல் நீங்களே உங்கள் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு விஷயம் இங்கே நடக்குது. இங்கே ஜீரோ அட்மின் இன்வால்மெண்ட், இங்கே அட்மினுக்கு ஒரு வேலையே கிடையாது. நம்ம இபின்னை போடுறோம், நம்ம ஐடி உடனே ஆக்டிவேஷன் ஆகிடுது, நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறோம். அதேமாதிரி இது 100% டீசென்ட்ரலைஸ்டு ஆப்ரேஷன் நடக்குது. ஸோ நம்மளே ஒரு நபர் ஒரு இபின்னை இன்னொரு நபருக்கு அனுப்புகிறாரு, அனுப்பிச்ச உடனே இவருக்கு ஆக்டிவேஷன் ஆகிடுது. அந்த இபின்னை வச்சுட்டு அவர் அவரோட ஐடியா போனஸ் ஐடியா வர சொல்ல அதை வச்சு க்ரியேட் பண்ணிக்க போகிறார். ஸோ இதுதான் இபின் சிஸ்டமாக இவங்க சொல்லியிருக்காங்க. இது போக இந்த இபின்னுக்கு ஒரு ப்ராஃபிட் கொடுக்குறாங்க. ஒரு ஒரு இபின்னா நம்ம இங்கே பர்ச்சேஸ் பண்ண சொல்ல 210 ரூபா வருது. மொத்தமாக சேர்த்து ஒரு 5 இபினா வாங்குகிறோம் அப்படின்றப்ப 210 ரூபா இன்ட்டு 5 பண்ணால் 1050 ரூபா வருது. நம்ம மொத்தமாக 5 பின்னா வாங்கி வைக்க சொல்ல அதில் ஒரு 25 ரூபா நமக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கிது. 1025 ரூபா நம்ம கொடுத்தா போதும், ஒரு 25 ரூபா சேவ் ஆகும். இது யாருக்காகனா இந்த லீடர்ஸ் மொத்தமாக பின்னை வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இந்த 25 ரூபான்றது ஒரு கூடுதல் வருமானமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதிரி ஒரு வழியை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இது போக இதோட ஹைலைட்ஸ், அதாவது மற்ற நிறுவனங்கள் நீங்கள் நிறைய பேர் நிறைய நெட்வொர்க் கம்பெனி பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. மற்ற எதுலேயும் இல்லாத இந்த நிறுவனத்தில் என்னென்ன ஹைலைட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன் டைம் ஹெல்பிங் அமௌண்ட் வெறும் 260 ரூபா மட்டும்தான். உங்கள்கிட்ட 260 ரூபா இருந்தால் போதும், இந்த சிஸ்டத்தை நீங்கள் ரன் பண்ணி சம்பாதிச்சுக்கலாம். இது போக நான் சொன்ன மாதிரி 500 ப்ளஸ் போனஸ் ஐடி, அதாவது 549 போனஸ் ஐடி உங்களுக்கு இங்கே கிடைக்கிது. அந்த ஒவ்வொரு போனஸ் ஐடிக்கும் உங்களுக்கு 1,31,00,000 ரூபா கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. மல்டிபிள் ஐடி ஆப்ரேஷன், ஒரு ஃபோன் நம்பரில் நீங்கள் எத்தனை ஐடி வேணாலும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இது போக down line support, upline support, cross line support, இதுவரையில் எந்த சிஸ்டத்துலையும் இல்லாத மாதிரி இங்கே அப்ளைனரோட சப்போர்ட்டு, கிராஸ் லைனோட சப்போர்ட்டு, டவுன்லைனோட சப்போர்ட்டு எல்லாமே கிடைக்கும். 100% இது பியர் டு பியர் சிஸ்டம். மக்களுக்கு மக்களே ஒரு உதவி செய்து கொள்ளக்கூடிய திட்டம். எந்த ஒரு கம்பெனியும் இதில் இன்வால்மெண்ட் கிடையாது. அதேமாதிரி இது பேன் இந்தியா ப்ராஜெக்ட். இதை வந்து நீங்கள் ஆல் ஓவர் இந்தியா எங்கே வேணாலும் இந்த ப்ராஜெக்டை நீங்கள் ரன் பண்ண முடியும். அது மாதிரி இன்ஸ்டண்ட்டாக இபின் ஆக்டிவேஷன் நடக்குது. உடனடியாக உங்கள் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணக்கூடிய சான்ஸ் இங்கே இருக்குது. அதேமாதிரி லைஃப் சேஞ்சிங் கம்யூனிட்டி சிஸ்டமாக இதை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதில் என்னென்னலாம் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அப்கிரேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது, அட்மின் சார்ஜ் கிடையாது, டிடிஎஸ் பிடிக்க போகிறது கிடையாது, வித்ட்ராயல் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டு பணம் வருமானம் வெயிட் பண்ண வேண்டியது கிடையாது. இங்கே எந்த ஒரு ப்ராடக்ட் சேல்ஸும் கிடையாது, எங்கே ஒரு ரெனியூவல் ஃபீஸும் கிடையாது, எங்கே ஒரு ஆனுவல் ஃபீஸும் கிடையாது, என்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. இங்கே பணம் ஆப்ரேட் பண்ணுறதுல எந்த ஒரு ரிஸ்க்கும் கிடையாது. வெறும் ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும்தான் இங்கே இருக்குது. இது போக இந்த நிறுவனத்தில் யாராவது சம்பாரிச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு 2 பேரோட இன்கம் ப்ரூஃபை இவங்க ஷோ பண்ணியிருக்கிறாங்க. இதில் நிறைய பேர் இன்கம் எடுத்திருக்கிறாங்க. எல்லாத்தையும் போட்டோன்னா அதுவே வந்து ஒரு பெரிய பிடிஎஃபாக மாறிடுன்றதுனால ஜஸ்ட் ஒரு 2 பேரோட இன்கம் ப்ரூஃபை மட்டும் இவங்க போட்டிருக்காங்க. ஸோ இது போக இம்பார்ட்டன்ட் கைட்லைன்ஸ் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாயினிங் ரெக்வயர்ஸ் வந்து வெறும் 260 ரூபா இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஃபோன் நம்பருக்கு 15 ஐடி வரைக்கும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் ஆக்டிவேட்டட், ஒரு ஐடி ஆக்டிவேஷன் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த ஐடியை டெலிஷனோ மாடிஃபிகேஷனோ எதுவுமே பண்ண முடியாது. அதனால் ஆக்டிவ் பண்ணுறதுக்கு முன்னாடி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். இது போக பாஸ்வேர்டு, யார் ஒருத்தர் சேர்ந்து ஐடி ஆக்டிவேஷன் ஆனாலும் இம்மீடியட்டாக அவங்களோட பாஸ்வேர்டை ஞாபகமாக மாற்றிட்டு அதை நோட் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஸோ அதுதான் இங்கே ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை. அது போக இந்த பிஸ்னஸ் பிளானை முழுக்க முழுக்க தெரோவாக கம்ப்ளீட்டாக புரிஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஜாயின் பண்ணுங்கள். அதான் என்ன நிறைய பேர் வந்து பேச சொல்ல சொல்ல சார் பிஸ்னஸ்லாம் சொல்ல சார் காசு கேட்டாங்க கொடுத்தேன் ஜாயின் பண்ணிட்டேன், அந்த மாதிரி யாருமே பண்ணாதீங்க. முழுக்க முழுக்க இந்த பிஸ்னஸை தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த பிஸ்னஸ்க்கு யார் ஒருத்தர் இன்வைட் பண்ணிங்கனாலும் நீங்கள் இந்த பிஸ்னஸை முழுசாக புரிய வச்சு அதில் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அவரை ஜாயின் பண்ணுங்கள். சும்மா நமக்கு இன்றைக்கி ஒரு நபர் கிடைச்சா போதும் அப்படின்றதுக்காக சேர்த்திங்கன்னா அவங்களுக்கு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் வந்து உங்களுக்கு குறையும். இந்த வருமான வாய்ப்புங்கிறது உங்களுக்கு ஸ்லோ ஆகும். அவருக்கும் சேர்த்து நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் புரிஞ்ச யாருக்கு இந்த பிஸ்னஸ் புரிஞ்சு தெளிவாக வந்து சேர்ந்து சம்பாதிக்கணும்னா அவங்களுக்கு இதை சொல்லி புரிய வச்சு சேர்த்தா போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி சேர்கிற ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட், உங்களோட சொந்த விருப்பத்தில் யாரோட கம்பல்ஷனும் இல்லாமல் புரிஞ்சிக்கிட்டு ஜாயின் பண்ணிங்கன்னா இதில் சக்ஸஸ் பண்ண முடியும். அதேமாதிரி இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த பிளானை ஃபுல்லாக கிளியராக புரிய வச்சு ஜாயின் பண்ண வைங்க. அதே மாதிரி இதோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ளைனர் கிட்டேயோ, உங்களோட டீம் லீடர் கிட்டேயோ, உங்களோட அஃபிஷியல் சோர்ஸ் கிட்டேயோ இது கம்ப்ளீட்டாக எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கங்க. ஸோ அதேமாதிரி வரக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையும் உங்கள் டீமுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ அதேமாதிரி இந்த பிளாட்ஃபார்மோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன, இந்த சிஸ்டம் எப்படி ரன் ஆகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா ஈஸியாக சக்ஸஸ் பண்ண முடியும். அதே மாதிரி அப்லோட் ப்ரூஃப், நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண டைமில் இருந்துட்டு ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளே அந்த இபின்னையும் உங்களோட பேமெண்ட்டையும் நீங்கள் உள்ளே அப்லோடு பண்ணணும். அப்போ தான் உங்கள் ஐடி ஆக்டிவேஷன் ஆகும். சப்போஸ் ஒரு 4 மணி நேரம் ஆயிடுச்சுன்னா உங்கள் ஐடி போயிடும். திரும்பி நீங்கள் வேறு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தான் நீங்கள் ஆக்டிவ் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதே மாதிரி டைமிங் ஆக்டிவேஷன் பீரியட், இப்போ பேமெண்ட் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 4 மணி நேரம் வரைக்கும் ஆக்டிவேஷனுக்கு வெயிட் பண்ணி அதுக்கப்புறமேட்டுக்கு தான் அதை ஆட்டோமேட்டிக்காக பண்ணுவாங்க. சப்போஸ் இபின் இருந்ததுன்னா இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு அடுத்த செகண்டே இங்கே நீங்கள் உங்கள் ஐடியை ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இது போக சீக்ரெட் மெத்தடும் ஒன்று இவங்க நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஃபாஸ்ட் க்ரோயிங், ஏன்னா இப்போ சாதாரணமாக ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு ஐடி போட்டு 2 பேர் ரெஃபர் பண்ணுறதோ 4 பேரை ரெஃபர் பண்ணுறதோ அவரால் அவ்வளோதான் முடியும். அப்படிங்கிறப்ப அவர் ஒரு ஐடி போட்டு வேலை செய்யலாம். அவரை விட கொஞ்சம் நிறைய ஒரு 10 பேர் தெரியும் அப்படிங்கிற ஒரு 3 ஐடி போட்டு வேலை செய்யலாம். இப்போ நிறைய நெட்வொர்க் லீடர், நிறைய கம்யூனிட்டி பீப்புள்ஸ் வச்சுருக்குறாங்க. சார் நான் சொன்னேன்னா இன்றைக்கி ஒரு 100 பேர் சேருவாங்க, நான் சொன்னால் ஒரு 200 பேர் இருக்காங்க, என் டீமில் ஒரு 1000 பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட லீடர்களுக்காக இந்த ஜாக்பாட் மெத்தடை எக்ஸ்பிரஸ் மெத்தடும் கொடுத்துருக்காங்க. ஒரு 7 ஐடி போட்டு ஒர்க் பண்ணுறது, 15 ஐடி போட்டு ஒர்க் பண்ணுறது, அவங்களுக்கு இதை எடுத்து சொல்லுங்கள். சொல்ல சொல்லவே இந்த 4 விஷயங்கள் இருக்குதுங்கிறத தெளிவுபடுத்துங்க. சேர்றவங்களோட கெப்பாசிட்டி, அவங்களோட மேன் பவர் எவ்வளோ பேர் அவங்களால உருவாக்க முடியும் அப்படிங்கிறத வச்சு சொல்லுங்கள். ஒருத்தர் வந்து நீங்கள் 15 ஐடி போட்டுட்டு கீழே ஒன்றுமே வேலை செய்யலைன்னா அந்த 15 ஐடிக்கு கீழேயும் அப்படியே நின்று போயிடும், அந்த டீம் ரன் ஆகாது. அவருக்கும் சேர்த்து நீங்கள் வேலை செய்கிற மாதிரி. அதனால் அந்த மாதிரி நபர்களுக்கு ஒரு ஐடி 3 ஐடி மட்டும் சொல்லுங்கள். ஸோ நல்லா ஒர்க் பண்ணி பெரிய லீடர் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்ற நினைக்கணும் 7 ஐடி 15 ஐடி சொல்லி இந்த 4 சிஸ்டத்தையும் தெளிவாக புரிய வச்சு ஆட்களுக்கு உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா உங்களோட டீம் க்ரோத் நல்லாயிருக்கும். குயிக்காக இதில் பெரிய லெவலில் வருமானத்தை பார்க்க முடியும். இது போக இந்த ஜீவநிதினே எதுக்கு இது வந்து சேஃபாக நிறைய பேர் கேட்பாங்க, ஜீவநிதி ஒரு சேஃபாக இது வந்து எவ்வளோ நாள் இருக்கும் எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு கொஷின்ஸ் வரும். இதில் வந்து இருக்கிற சில ஹைலைட்ஸ் இதுலேயும் என்னென்னு பார்ப்போம். ஜீவநிதி சேஃப் அப்படிங்கிறதுக்கு இங்கே சென்ட்ரல் யார் ஒருத்துமே நோ ஃபண்டாக, அதாவது நோ சென்ட்ரல் ஃபண்டு. இங்கே வந்து மத்தியஸ்தர் யாருமே பணத்தை வாங்கி பணத்தை நிர்வகிக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி அட்மின் ஹேண்டலிங் மணி கிடையாது. அட்மின் அப்படின்னு ஒருத்தர் வச்சுட்டு பணத்தை வாங்கிட்டு பணத்தை வித்ட்ராயில் போட்டுட்டு நீங்கள் அவர்கிட்ட இருந்து பணத்தை வாங்குறது வெயிட் பண்ணுறது இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. கம்பெனி கண்ட்ரோல் அப்படிங்கிறது கிடையாது. முழுக்க முழுக்க இங்கே தனி நபர்கள் தான். ஒரு நபர் பணத்தை அனுப்புகிறாரு, இன்னொரு நபர் பணத்தை வாங்க போகிறாரு. முழுக்க முழுக்க கம்பெனியோட இன்வால்மெண்ட் இல்லாமல் மெம்பர் டு மெம்பரே இங்கே பணம் அனுப்புகிற மாதிரி வச்சுருக்காங்க. இது முழுக்க முழுக்க 100% டீசென்ட்ரலைஸ்டாக இவங்க உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு லெவல் ஒவ்வொரு ஐடியுமே இங்கே டிரான்ஸ்பேரண்ட்டாக உங்களுக்கு தெரிகிற மாதிரி எல்லாமே ஓப்பனாக வச்சுருக்குறாங்க. இங்கே சட்டப்படி ரிஸ்க் எதுவுமே கிடையாது. மணி கலெக்ஷன் பண்ணுறதுக்கோ நீங்கள் அனுப்புறதுக்கோ இங்கே சட்ட சிக்கல்கள் எதுவுமே இல்லை. இதனால் இந்த ஜீவநிதி சேஃப் அப்படிங்கிறத இவங்க தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு தெளிவான ஒரு வருமான வாய்ப்பு நமக்கு கிடைச்சுன்னா இது கண்டிப்பாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறத சொல்லி இந்த அரிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் ஜெயிணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். Thank you.